கர்த்தராகிய தேவன்தாமே இந்த யூடியூப் வழியாக பாடல்களை வெளியிடும்படி தேவனாகிய கர்த்தர் செய்த மகா கிருபைக்காக அவர் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். அடிமையுடைய பெயர் டேனியேல், சொந்த ஊர் பொங்கலூர், அதாவது திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் தாலுக்கா, பல் பல்லடம் தாலுக்கா, பொங்கலூர் வந்து பேரூராட்சி அடிமையுடைய முகவரி. கர்த்தர் ஸ்தோத்திரம். அடிமைக்கு வந்து தேவன் கொடுத்த அந்த பாடலை வந்து வெளியிடும்படி தேவனாக கர்த்தர் செஞ்சிருக்கார். அடிமையுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு பதிமூணு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று. கர்த்தராகிய தேவன் தாமே இந்த பாடலை வந்து வெளியிடும்படி தேவன் செய்த ஸ்தோத்திரம். அநேகர் வந்து கவலைகளோடு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறாங்க. எப்படின்னாக்க, கணவன் கணவன் சரியாக இருந்தால் மனைவி சரியில்லை, பிள்ளைகள் சரியாக இருந்தால் பெற்றோர் சரியில்லை. அநேகர் வந்து குடிப்பழக்கத்தில் கணவனை மனைவிக்கு ஒன்றாக அவர்கள் வாழ முடியாதபடி அநேகர் வேதனைகளை வந்து வாழ்ந்து கொண்டு அநேகர் போராட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் இந்த பாடலை கேட்கும்போது அவர்களுக்குள்ளாக ஒரு மாற்றத்தை தேவன் ஏற்படுத்தி கொடுக்கும்படி தேவன் கிருபை செய்வாராக. இந்த பாடலை பாடுவதற்கு தேவன் உதவி செய்வாராக. ஆமென். எதை நினைத்தும் நீ கலங்காதே, இயேசு நம்மோடிருக்க பயம் வேண்டாம். எதை நினைத்தும் நீ கலங்காதே. பரிசுத்த தேவன் அவரே பரலோகில் இருக்கின்றார். பரிசுத்த தேவன் அவரே பரலோகில் இருக்கின்றார். பாதுகாப்பளிக்கின்றவர் நம் தேவன் பரலோகில் இருக்கின்றவர். எதை நினைத்தும் நீ கலங்காதே, இயேசு நம்மோடிருக்க பயம் வேண்டாம். எதை நினைத்தும் நீ கலங்காதே. கண்ணீரை துடைப்பவர் கவலையை மாற்றுவார். கண்ணீரை துடைப்பவர் கவலையை மாற்றுவார். கரம் பிடித்து அணைப்பாரே நம் தேவன் கண்ணீரை துடைப்பார். எதை நினைத்தும் நீ கலங்காதே, இயேசு நம்மோடிருக்க பயம் வேண்டாம். எதை நினைத்தும் நீ கலங்காதே. வாழ்வை தந்தவர் வாழ வைப்பார். வாழ்வை தந்தவர் வாழ வைப்பார். வரங்களால் நிரப்பிடுவார் நம் தேவன் வல்லமை தந்திடுவார்.
எதை நினைத்தும் நீ கலங்காதே, இயேசு நம்மோடிருக்க பயம் வேண்டாம். எதை நினைத்தும் நீ கலங்காதே, எதை நினைத்தும் நீ கலங்காதே, எதை நினைத்தும் கலங்காதே, நம் தேவன் என்றும் நம்மோடு இருப்பார். ஆமாப்பா, இந்த பாடல் தகப்பனே வெளியிட தகப்பனே கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த பாடலை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளாகவும் தேவனுடைய ராஜா மகிழ்ச்சியும் தகப்பனே, தேவனுடைய தகப்பனே ஸ்தோத்திரப்பா. அந்த வார்த்தைகள் தகப்பனே உன்னதத்திலிருந்து ராஜா வந்த வார்த்தைகள் ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் உள்ளத்தில் பிரவேசித்து அநேகரை தகப்பனே விடுவித்து ராஜா தேவனாகிய கர்த்தர் ஆறுதலை தந்து ராஜா அவர்கள் தேவனாக கர்த்தர் மனமகிழ்ச்சிக்குள்ளாக ராஜா உண்டாக்க உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் தாமே ராஜா இந்த பாடலை கேட்கிறவர்களுக்கும் ஆண்டவரே இதன் தகப்பனே அவருடைய தகப்பனை வீடுகளுக்குள்ளாக ராஜா சபைகளுக்குள்ளாக ராஜா இந்த பாடல் துணிக்கிற போது ராஜா தேவனுடைய பிரசன்னம் தேவனுடைய மகிமை ராஜா உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தராகிய தேவன் தாம் இந்த பாடலை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.